கருணாநிதிக்கு போஸ்டர் ஓட்டினவர் தான் இன்னைக்கு மு க ஸ்டாலினுக்கும் போஸ்டர் ஓட்டணும். மு க ஸ்டாலின் போட்டணும் சார், அதே அவர் உதயநிதி ஓட்டணும். அதே உதயநிதி ஓட்டினவர் இன்பநிதி ஓட்டணும். அந்த பக்கம் காங்கிரஸில் நேரு ஓட்டினவர் இந்திரா காந்தி ஓட்டணும், இந்திரா காந்தி ஓட்டினவங்க ராஜீவ் காந்தி ஓட்டணும், ராஜீவ் காந்தி ஓட்டினவங்க ராகுல் காந்தி ஓட்டணும், இப்போ பிரியங்கா காந்தி ஓட்டணும். இந்த அஞ்சு பேர் கொட்டினது போக இப்போ பிரியங்கா காந்தியோட மகனோ பொண்ணுக்கோ ஓட்டணும்.
இன்னும் இவர்களுக்கு பயம் என்னவென்றால், நேற்று மேடையில் இவ்வளோ கட்சிகள் இருந்தாங்க, இன்னும் வெளியில இருக்கக்கூடிய தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட பல கட்சிகள், ஓபிஎஸ் போன்றவர்கள் இந்த கூட்டணியில் வந்துட்டாங்கன்னா ஒரேடியா நம்மளுக்கு ஒரு வழியுமே இல்லையே, காலி ஆயிடுமேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இவங்களா வந்துட்டாங்களே தேமுதிக வந்துட்டாங்களா, நாளைக்கு தேமுதிக வந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்துட்டாங்களே புதிய தமிழகம் வருவாங்களா இப்படின்னு ஒன்னொன்னும் எங்களை பார்த்து பயந்து பயந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் அங்க பாக்குறோமே தவிர, அங்க பேசும்போது சொன்னாங்க அன்புமணி ராமதாஸ் அவர்களை மிரட்டினார்கள், உருட்டினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ இவங்க கூட்டணியில பத்து வருஷமா வச்சுட்டு இருந்த மாதிரி இரண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எல்லா தேர்தலையும் பாமகவும் பாஜகவும் ஒன்னாதான் போட்டி போடுது. இதுல புதுசா மிரட்டுவதற்கு என்ன இருக்கு? லாஜிக்கே புரியல. வேற கூட்டணியிலிருந்து வந்தா பரவாயில்ல, ஒன்னா இருக்கக்கூடிய கூட்டணிகள் ஒன்னா போட்டி போடுறதுல என்ன மிரட்டல் இருக்க முடியும்ன்றது அவங்க யூகத்துக்கே விட்டுடுறேன்.
சத்யன் பேசும்போது சொன்னார், கலைஞருக்கு போஸ்டர் ஓட்டினவன் ஸ்டாலினுக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான், ஸ்டாலினுக்கு போஸ்டர் ஓட்டினவன் உதயநிதிக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான் அப்படின்னு. சூர்யா முடிக்கும் போது ஒன்று சொன்னார், எங்க கூட்டணியில ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார், ஜி கே வாசன் இருக்கிறார், பாரிவேந்தர் இருக்கிறார், இப்போ தேமுதிக பிரேமலதா அக்கா வந்துருவாங்க, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி வந்துருவாரு, இன்னொருத்தர் யாரும் சொன்னீங்க, ஓ பன்னீர்செல்வம் வந்துருவார். கவனிச்சிங்களா? நல்லா கவனிச்சிங்களா? மருத்துவர் ஐயாவுக்கு போஸ்டர் ஓட்டினவன் தான் அன்புமணி ராமதாஸுக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான். கேப்டன் விஜயகாந்துக்கு போஸ்டர் ஓட்டினவன் தான் பிரேமலதா அக்காவுக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான். புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு போஸ்டர் ஓட்டினவன் தான் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமிக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான். பாரிவேந்தருக்கு போஸ்டர் ஓட்டினவன் தான் ரவி பச்சமுத்துக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான். மூப்பனாருக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருந்தவன் தான் ஜி கே வாசனுக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான். ஓ பன்னீர்செல்வத்துக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருந்தான் ஓ பி ரவீந்திரநாத்துக்கு போஸ்டர் ஓட்டிட்டு இருக்கான். modi நடுவுல நிக்கிறாரு, அந்த பக்கமும் பூரா வாரிசு, இந்த பக்கமும் பூரா வாரிசு. நீங்க வந்து வாரிசை பத்தி பேசலாமா?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி பையன் மிதுன் தான் எப்படியெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு அரசியல் ஈடுபாட்டோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அதிமுக கான். எந்த நேரத்தில் வேணாலும் அந்த இடத்துல வந்து அவர் அமர்த்தப்படலாம். எல்லாவற்றுக்கும் மேலா டிடிவி தினகரனை விட்டம, அவர் யாரு? அவர் வானத்திலிருந்து பொத்துட்டு வந்து விழுந்தவரா? அவர் யாரு? சசிகலா அவர்களின் மூலம் அந்த வாய்ப்பை பெற்றவர் இன்றைக்கு அரசியல்ல இந்த இடத்துக்கு வந்திருப்பவர். அப்ப சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் என்ன உறவு? சித்தி சின்னம்மா உறவு. சசிகலா அவர்களுடைய குடும்ப உறவு தான் டிடிவி தினகரன். அதுவும் வாரிசு தான். முழுக்க முழுக்க வாரிசு கூட்டணி.
பாஜக கூட்டணி என்பது முழுக்க முழுக்க வாரிசு கூட்டணி. அந்த வாரிசு கூட்டணி வந்து திமுக கூட்டணியை சொல்லுவது என்பது அது வந்து ஏற்புடையதல்ல. ஊழலை பற்றி ஏற்கனவே பேசிட்டாங்க, யார் யாருக்கு மேல என்னென்ன கேஸ் இருக்குன்னு. ஏற்கனவே பத்தாண்டுகளுக்கு முன்பே அன்புமணி எங்க கூட்டணியில் தானே இருந்தாரு. இப்ப வர்றதை வந்து எப்படி நீங்க மிரட்டி செஞ்சிட்டோம்னு சொல்றீங்க? பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இருந்தார் இல்லையா? பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இருந்தாரு. கேஸ் எப்பத்துல இருந்தே இருக்கு, அதை பாருங்க. வழக்கு எப்பத்துல இருந்து இருக்கு? வழக்கு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இருக்கு, இருபது ஆண்டுகளா இருக்கு. ஒரு வழக்குன்னா விசாரணை நடக்கணும், நல்லதோ கெட்டதோ தீர்ப்பு வரணும்லாங்க, அதான வழக்கு. டூ ஜி வழக்கு பத்தி பேசினாங்க, விசாரணை நடந்தது இல்ல. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பிஜேபி குற்றம் சாட்டியது, காங்கிரஸ் பிஜேபி குற்றம் சாட்டுது, அதனால நான் விசாரிக்க மாட்டேன்னு சொல்லுச்சா? விசாரித்தது. விசாரணையின் அடிப்படையில் கைதுகள் நடந்தது. நீதிமன்றத்தில் போய் வாதாடி போராடித்தான் அவர்கள் வெளியே வந்தார்களே தவிர பாஜகவின் காலில் விழுந்து சரணாகதி ஆகவில்லை. தீர்ப்பு வந்து விட்டது, விடுதலை ஆகிவிட்டார்கள். அன்புமணி கேஸ்ல தீர்ப்பு வந்துருச்சா? ஏன் வரல? டூ ஜி வழக்குல தீர்ப்பு வந்துருச்சு, ஆனால் அன்புமணி வழக்கில் தீர்ப்பு வரவில்லை. ஏன் வரலன்னா அன்புமணி வேறு எந்த முடிவும் அரசியல் எடுத்து விட முடியாத அளவுக்கு அந்த வழக்கை அப்படியே வச்சுப்பாங்க. பாஜகவுக்கு எப்போதெல்லாம் அன்புமணி தேவைப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் அதை காட்டித்தான் அந்த பணியை வைக்கும் முயற்சியை செய்வார்கள். எல்லா தலைவர்களையும் அப்படித்தான் அவங்க கையாண்டிருக்காங்க. அதனால நீங்க இந்த பத்தாண்டு காலத்தில் பாஜக எதிர்நிலைப்பாட்டை தேர்தல் அரசியல்ல எப்போதாவது அவங்க எடுக்க முடியுதா? எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாது? அதுதான் உண்மை.